வணக்கம் மல்லி. புதுச்சேரி லாஸ்பேட்டை பகுதியை சேர்ந்தவர் தான் பாலசுப்ரமணியன். இவர் அமெரிக்காவில் ஜெயிலில் வந்து வார்டனாக வந்து வேலை செஞ்சுட்டு வராரு. இவருக்கும் பாகூர் குடியிருப்பு பாளையத்தை சேர்ந்த சௌமியா என்ற பெண்ணுக்கும் கடந்த 2015ஆம் ஆண்டு திருமணம் நடந்திருக்கு. திருமணம் முடிந்த பிறகு சௌமியாவை வந்து அமெரிக்காவுக்கு கூட்டிகிட்டு போயிட்டார். சௌமியா வந்து ஒரு நர்சிங் படித்ததால் அங்கே இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையில் அவளுக்கு ஒரு வேலையும் வாங்கி கொடுத்துட்டாரு. இந்த தம்பதிகளுக்கு 8, 7 வயதில் 2 மகன்களும் 4 வயதில் ஒரு மகளும் இருக்காங்க. கடந்த ஆகஸ்ட் 21ஆம் தேதி கணவன் மனைவிக்கு இருவருக்கும் இடையே அமெரிக்காவில் வச்சு கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. இதனால் ஆத்திரமடைந்த பாலசுப்ரமணியன் தான் வைத்திருந்த துப்பாக்கியால் சௌமியாவை சுட்டிருக்காரு. இதில் சுருண்டு விழுந்து சௌமியா துடிதுடித்து உயிரிழந்துட்டாங்க. சௌமியா இறந்த பிறகு அதே துப்பாக்கியால் பாலசுப்ரமணியன் தன்னை தானே சுட்டு அவரும் தற்கொலை செஞ்சுக்கிட்டாரு. துப்பாக்கி சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தில் இருந்தவங்களாம் உடனடியாக போலீசாருக்கு தகவல் சொல்லியிருக்காங்க. உடனே சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த அமெரிக்கா போலீசார் வந்து இருவருடைய சடலங்களை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. தாய் தந்தை 2 பேருமே வந்து இறந்ததால அவங்களுடைய 3 குழந்தைகளையும் காப்பகத்தில் வந்து ஒப்படைச்சிட்டாங்க. இந்த சம்பவம் குறித்து புதுச்சேரியில் இருக்கக்கூடிய 2 பெற்றோர்களுக்கும் இருவருடைய பெற்றோர்களுக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இருவரது சடலங்களையும் வந்து இந்தியாவுக்கு கொண்டு வர மாவட்ட ஆட்சியர்கிட்ட அவருடைய பெற்றோர்கள் வந்து தனித்தனியாக மனுவும் அளிச்சிருக்காங்க. இந்த சம்பவம் ஏன் நடந்துச்சு, இந்த கொலை எதுக்கு நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சௌமியா வந்து கடலூரை சேர்ந்த அவருடைய உறவுக்கார வாலிபனுடன் தகாத உறவில் இருந்திருக்காங்க. பாலசுப்ரமணியம் வந்து கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அவருடைய ஒரு குழந்தைக்கு வந்து ஆட்டிசம் நோயால் பாதிக்கப்பட்டிருக்காரு. அவர் வந்து சிகிச்சை அளிக்கிறதுக்காக தன்னுடைய 3 குழந்தைகளையும் அழைச்சிக்கிட்டு புதுச்சேரிக்கு வந்திருக்காரு. புதுச்சேரியில் தன்னுடைய அண்ணனுடைய வீட்டில் தான் தங்கி தன்னுடைய குழந்தைக்கு வந்து சிகிச்சை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஆனால் அந்த சமயத்தில் வந்து சௌமியா வந்து வெளிநாட்டில் தான் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் சௌமியாவும் வந்து குழந்தைகளை சிகிச்சை எடுத்துகிட்டு இருக்கிறதால அவங்களும் வந்து புதுச்சேரிக்கு வந்திருக்காங்க. அந்த சமயத்தில் தான் பாலசுப்ரமணியன் எதேச்சியாக சௌமியாவுடைய லேப்டாப்பை வந்து யூஸ் பண்ணும்போது சௌமியா வந்து அவருடைய உறவுக்கார வாலிபனுடன் லாட்ஜில் வந்து நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு புகைப்படத்தையும் பார்த்துருக்காங்க. என்ன இது, என்ன இப்படி ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்க, இப்போ இந்த ஃபோட்டோ எங்கே எடுத்தது, நீ எப்போ அவனை போய் சந்திச்ச அப்படி இப்படின்னு சொல்லி கேட்கும்போது 2 பேருக்குள்ள வந்து பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. அதாவது சௌமியா வந்து திருமணத்துக்கு முன்பே அவருடைய உறவுக்கார வாலிபனை வந்து காதலிச்சிருக்காங்க. அதன் பிறகு 2 பேருக்குமே தனித்தனியாக திருமணம் நடந்திருக்கு. ஆனால் திருமணமான பிறகும் இவங்களுடைய உறவு வந்து தொடர்ந்துருக்கு. எப்போல்லாம் வந்து சௌமியா வந்து ஃபாரின்லேருந்து புதுச்சேரிக்கு வராங்களோ அப்போல்லாம் வந்து தனியாக ஒரு ரூம் எடுத்து 2 பேரும் அங்கே தனிமையில் சந்திக்கிறதும் அப்போ எடுத்த ஃபோட்டோ தான் இது அப்படிங்கிறத பாலசுப்ரமணியன் தெரிஞ்சுக்கிட்டாரு. இதனால் மனைவி மீது கடுமையான ஆத்திரம் ஏற்பட்டிருக்கு. தன்னுடைய மனைவி வேறு ஒரு வாலிபனோட அவருடைய உறவுக்கார வாலிபனோட தகாத உறவு இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுமே அவரால் அதை தாங்கி கொள்ள முடியல. மனைவி மீது சரியான ஆத்திரத்தில் இருந்திருக்காரு. ஒரு கட்டத்தில் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு அந்த அவருடன் தகாத உறவு இருந்த வாலிபன் மீதே வந்து காவல் நிலையத்தில் போயிட்டு வந்து புகார் கொடுத்துட்டாரு.
போலீஸாரும் அவருடைய காதலனை வர வச்சு விசாரணை செய்யும்போது இது வந்து குடும்ப பிரச்சனை மாதிரி, குடும்பத்துக்குள்ளே இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் எதுவுமே ஃபைல் பண்ணாமல் அந்த அவருடைய கள்ளக்காதலன்கிட்ட வந்து லெட்டர் மட்டுமே எழுதி வாங்கிட்டு அனுப்பி வச்சுட்டாங்க. இந்த மாதிரி விஷயம் வெளியே தெரிஞ்சுட்டு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டோம் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு அவருடைய கள்ளக்காதலன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சௌமியாவை வந்து கலட்டி விட்டுட்டான். அதுக்கப்புறம் சௌமியா வந்து இந்த மாதிரி பிரச்சனைன்னு வந்த பிறகு நம்மளை இப்படி கழட்டி விட்டுட்டானே, இவன் கூடயே நம்ம வந்து பிரச்சனை பேசி பழகிட்டு இருந்தோம், நம்ம கணவனுக்கு துரோகம் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு கணவன்கிட்ட போயிட்டு வந்து சௌமியா வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நான் உனக்கு ஒரு உண்மையான ஒரு தோழியாக இருப்பேன், அப்படி இருப்பேன் இப்படி இருப்பேன், நம்ம குழந்தைகளுக்காக நான் என்னை ஏற்றுக்கங்க அப்படி இப்படின்னு பேசி பேசி எப்படியோ வந்து பாலசுப்ரமணியுடைய மைண்டை வந்து மாற்றிட்டாங்க. அவரும் சரி, நமக்கும் 3 குழந்தைங்களாச்சு, ஒரு குழந்தைக்கு வந்து ஆட்டிசம் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கு, அதனால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும் போட்டிருக்காரு. இந்த மாதிரி நம்ம 2 பேரும் ஃபாரினுக்கு போகலாம், குழந்தைகளுக்காக நம்ம வந்து நம்ம குழந்தைங்கக்கிட்ட இந்த விஷயத்தை நம்ம சொல்லிவிட்டு நம்ம தனித்தனியாகவே வாழலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் சௌமியா வந்து இல்லை, நம்ம ஒன்றாவே இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, அதுக்கப்புறமும் மனைவியை ஏற்றுக்கிட்டு 2 பேருமே வந்து அமெரிக்காவுக்கு போயிருக்காங்க. ஆனால் அமெரிக்காவுக்கு போன பிறகும் சௌமியா பழையபடி தன்னுடைய வேலையை காட்டியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் மறுபடியும் அவர் ஆத்திரம் அடைந்து இந்த மாதிரி திருந்திட்டா அப்படின்னு நினச்சாலும் கூட இவர் திரும்பவும் இந்த மாதிரி தொடர்றாளே அப்படின்னு சொல்லிட்டு அதை தாங்க முடியாமல் தான் அவரை வந்து சுட்டு கொன்னுட்டார். இந்த சம்பவம் வந்து தற்போது போலீஸாருடைய தீவிரமான விசாரணை நடந்துகிட்ருக்கு. அமெரிக்காவில் எதனால் இந்த சுட்டார், அவரும் ஏன் தற்கொலை பண்ணிக்கிட்டார் அப்படிங்கிறது போலீஸாருடைய விசாரணையில் தான் தெரிய வரும். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.